சாகா வரம் பெற்ற மகாகவி பாரதியார்க்கு ஒரு வரி கவிதை. மனதில் உறுதி வேண்டும், கனவுகள் மெய்ப்பட வேண்டும், தரணியில் பெருமை வேண்டும், செய்யும் செயலில் துணிவு வேண்டும், கல்வி கற்பதில் தெளிவு வேண்டும், கனல் பறக்கும் வீரம் வேண்டும். சமூகத்தில் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், எதிலும் தன்னம்பிக்கை வேண்டும். பட்டங்கள் ஆவதும் சட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் போற்றுதல் வேண்டும். அச்சம் அச்சம் இல்லை, நாம் அடிமை என்றும் இல்லை, காலம் மாறி போச்சு, கண்ணீர் மாறி போச்சு. நாம் எதற்கும் அடிமை இல்லை என்ற எண்ணம் வேண்டும். தெளிந்த நீரோடைகள் போல் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற கனல் பறக்கும் கனல் பறக்கும் கவிதைகளால் சுதந்திரத்திற்கும் பெண் விடுதலைக்கும் போராடிய தியாகியே, தியாகியே, தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை. மீசை கவியே, முண்டாசு கவியே, எழுதுகோல் கொண்டு வீரம் புகட்டிய வீரனே, எனக்கு தமிழ் சொற்கள் எடுத்து கொடுத்து பதிவிட செய்கின்ற தமிழனே, உனக்கு எனது தமிழ் வணக்கம். வாழ்க உமது புகழ், உலகெங்கும் பரவட்டும் நம் தமிழ் மொழி. கவிதை. இவ்வுலகம் இருக்கும் வரை என்றும் உன் கவிதைகள் மாறாது, மாறாது, மாறாது.